என் பேர் அரியபுரம் ராமசாமி. இந்த கோயிலுக்கு நான் சின்ன பிள்ளையிலே வந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு பன்னெண்டு வயசு அப்போ. இந்த சொன்னலாம் இதில் தொட்டுக்கிட்டலாம் ஒன்றும் கிடையாது. பிள்ளையார் கோயில் அந்த மொதல் மண்டபம் மட்டும்தான் இருந்தது. ரெண்டாவது மண்டபம் கட்டினது ஒரு ஆள் பிள்ளை இல்லைன்னு சொல்லி யாரோ குழந்தைகளுக்கு தான் அந்த கட்டடம் கட்டி வச்சாங்க. இதில் இப்போ வளர்ச்சி வந்து பெரிய வளர்ச்சியில் இருக்குது இந்த ஆண்டவனுடைய அனுக்கிரகத்தில். ஆனால் நினச்ச காரியம் வெற்றியோடு நடக்கணும்னா இந்த இடத்துல வந்து கும்பிட்டு இதுவரை தோல்வி அடைஞ்சது யாரும் கிடையாது, நானும் கிடையாது. கல்யாணமாக இருந்தாலும் சரி, எந்த இருந்தாலும் சரி, பிள்ளையாரில் விநாயகர் செல்வத்தில் இது வந்து வெற்றிக்கு அறிகுறி உடையவர். இடது மடியில் அம்மாள் இருப்பாள். இது வல்லவ கணபதி. இவரை கும்பிட்டு போனால் தீராத வினைகளும் தீரும். முதல் எழுத்து. ரெண்டாவது தோரணமலை முருகனை நான் அங்கே நின்றுட்டு மலையை பார்ப்பேன், யார்கிட்ட பார்ப்பேன். எனக்கு ஏதாவது ஒரு கஷ்ட காலம் யாரும் சண்டைக்கு வந்தாலும் சரி, ஏதாவது கஞ்சி தண்ணிக்கு வழி இல்லாமல் இருந்தாலும் சரி, யார்கிட்ட பார்க்கும்போது நல்ல ஒரு நிம்மதியாக உள்ள ஒரு சாப்பாடு கிடைக்கும். அதே மாதிரி ஒத்தையில் இங்கே வந்து படுத்திருக்கும் போது தான் நான் கஞ்சி இல்லாமல் இருக்கும்போது சோறு இல்லையே எனக்கு என்ன செய்ய ஆள் ஒன்றும் தெரியலையேன்னு தான் எங்கள் சுற்றி யாராலும் வந்துடுவாங்க, சாப்பாடு கொண்டாந்து தருவாங்க. அந்த மாதிரிலாம் இருந்தது. அடுத்தால எனக்கு ஒரு பன்னெண்டு வயசு இருக்கும். எங்கள் அத்தையை கட்டி கொடுத்துருந்தாங்க. லாஸ்ட் ஆள் பொங்கப்படி கொடுக்கல. இன்னும் என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய அனுபவத்தில் நடந்தது. அப்போது நான் போய் பொங்கப்படி கொடுக்கலோடனே அங்கே போயிருந்தேன். எங்கள் அப்பாவையும் எங்கள் பெரிய பையன் வாங்கின வயவு அந்த பாட்டி எங்கள் அத்தையோட மாமியா அப்படி வாங்கினாங்க. சரின்ட்டு வந்து சொன்னேன். இங்கே வந்து என்ன எப்படி கும்பிட்டு வந்தேன் அந்த வருஷம் தை மாதம். நான் எனக்கு பொட்டை பிள்ளைய தராத, நான் யார்ட்டையும் நகைச்சுவை கேட்க முடியும்னு சொல்லி தான் கும்பிட்டு வந்தேன். எனக்கு எட்டு பையங்க பிறந்தான். இவன் அஞ்சு பேர் கடவுளையும் நல்லா இருக்கான். அது மொதல் எழுத்து என்னுடைய அனுபவத்தில். அடுத்தால மேலே போகணுன்னு நினச்சி நம்ம வந்தாலும் சரி, வெற்றியோடு வரணும்னு நினச்சா அந்த காரியம் வெற்றி தான். இந்த பக்கத்தில் பாருங்கள், செம்பரி ஆட்டுக்கு சீக்கு வந்தது. திரையநேரில் வெள்ளைச்சாமி அவன் என்ன இருக்கான். அந்த வெள்ளைச்சாமி வீட்டில் வந்து ஆட்டுக்குட்டியை ஆடு அவ்வளோ செத்து போகும்போது என்ன செய்யணும்னு அழுது கிடக்கும்போது அன்றைக்கி நைட்டில் யானை ஓடையே நின்றுக்கிட்டு அந்த ஆட்டை அவளையும் கால்களை விட்டுட்டு யானை காட்டை ஆட்டிக்கிட்டு நின்றுருக்கு. அப்படி ஆட்டிக்கிட்டு நின்ன உடனே இப்படியே காலம் எழுதி அந்த பாட்டி தோரணமலை ஐயா நம்ம ஆட்டை காப்பாற்றி விடுவார், நம்ம ஒரு ஆட்டுக்குட்டி விடணும்னு நின்றுட்டான். கூட மறந்து போச்சு. ரெண்டு மூணு வருஷம் ஆயிட்டு. அந்த ஆட்டு எப்படி இணையும் தெரியுமா? அடுத்தால ஆடு இணும்போது இந்த மலை சைஸில் மின் பற்றி இருந்தபடி உயர்ந்துக்கிட்டு பின்பனையை தனிச்சு மலை சைஸில் ரெண்டு மூணு குட்டி இணைப்பிட்டு நான் இருக்கான் வெள்ளைச்சாமி தான் என்னைய கூப்பிட்டு போய் காட்டினான். இது என்னன்னு நம்ம பா வளர்த்தவன் நேரத்தை நம்ம கொண்டு விடலை, அதுதான் இந்த மாதிரி இணை இருக்கு அப்படின்னா. நினச்ச காரியம் வெற்றி அடையணும்னா இங்கே வந்தால் வெற்றி தான். நான் கிட்டத்தட்ட நான் பாராத வேலை இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் காலம் நானும் அலைஞ்சி தவச்சி வந்தேன். இதை நம்பி போயிட்டு வந்தால் எந்த இடத்துக்கு போனாலும் வெற்றி தான். இருக்கு.